கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் வக்ரம் பெறக்கூடிய காலகட்டங்களில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைகின்றது என்பதை ஆழமாகவும் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் ஆராய்ச்சி செய்து பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் ஒன்பதாம் தேதி முதல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரையில் கிட்டத்தட்ட நூற்று பத்தொன்பது நாட்கள் நான்கு மாத காலகட்டங்களில் காலபுருஷ தத்துவத்தில் இரண்டாவது ராசியான ரிஷபம் ராசிக்குள் சுக்கிர பகவானின் வீட்டிற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற குருபகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பார். இதன் காரணமாக உங்களுக்கு என்னென்ன மாறுதல்கள் முன்னேற்றங்கள் கிடைக்கிறது என்பதை அலசி ஆராய்வோம் வாருங்கள். குரு தன்னுடைய சுற்றுவட்ட பாதையில் சுற்றி வரும்போது குருவினுடைய சுழற்சி வேகத்தின் மாறுபாட்டினால் சில நேரங்களில் பின்னோக்கி செல்வதை போன்ற நிகழ்வை வக்ரமென்று கருதப்படுகிறது. உண்மையில் குரு பின்னோக்கி செல்வதில்லை. குருபகவானின் வக்ரகாலகட்டத்தில் குரு சூரியனுக்கு வெகு தூரத்தில் இருப்பார். எனவே குரு சூரியனுடைய ஈர்ப்பு விசையை விட்டு வெகு தூரத்தில் விலகி இருப்பார் என்பதால் குரு வக்ரகாலத்தில் தன்னுடைய சுயவேகத்தில் இயல்புக்கு மாறாக அதிவேகத்தில் சுற்றுவார். குரு தன்னிச்சையாக தன்னுடைய சுயவேகத்தில் சுற்றும்போது குருபகவானுக்கு பலம் கூடுதலாக இருக்கும். என்பது மட்டுமில்லாமல் பூமி குருவிற்கு மிக அருகாமையில் வருவதால் குருவின் பலன்கள் நிறைந்து கிடைக்கும். அதாவது குருபகவான் அதிவிரைவில் அதிவேகத்துடன் பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அதிவேகத்துடன் பயணிப்பார். இந்த வக்ரகாலகட்டத்தில் குருபகவான் கூடுதல் சிறப்பு பலம் பெறுவார். ஏனெனில் சூரியனின் ஈர்ப்பு விசை கட்டுப்பாட்டை இழப்பார். சூரிய குடும்பத்தில் முழுமுதல் சுபகிரகமாக மிகப்பெரிய பெருங்கொண்ட சுபகிரகமாக தோஷமற்ற கிரகமாக கருதப்படுவது குருபகவான்தான். நாம் வசிக்கின்ற இந்த பூமிக்கு உயிர் மூச்சை கொடுக்கக்கூடியவர் குருபகவான். எனவே குருபகவானை ஜீவகாரகன் என்று போற்றப்படுகிறது. குருபகவானிருக்குமிடம் பாழ் பார்த்த இடம் சிறப்பு என்று கூறுவார்கள். குருபார்வைக்கு பிரம்மாண்டமான சிறப்புகள் உள்ளது. குருபகவான் எந்த இடத்தை பார்க்கிறாரோ அந்த இடம் பலம் பெறும். அந்த இடம் புனித தன்மை பெறும். குருபகவான் ஆன்மீககாரகன், பேரின்பக்காரகன். நேர்மை, நீதி இவற்றையெல்லாம் பின்பற்றக்கூடியவர்கள் குருபகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். கும்பம் ராசி காலபுருஷ தத்துவத்தில் பதினொன்றாவது ராசியாக இருக்கிறது. இந்த கும்பம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் உழைப்புக்குகாரகரான சனி பகவான். அவிட்டம் நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் பூரட்டாதி நட்சத்திரம் முதல் மூன்று பாதங்களும் கும்பம் ராசிக்குள்ளடங்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கடினமான உழைப்பாளிகள். முயற்சியை ஒருபோதும் கைவிடாதவர்கள். பார்த்தவுடனேயே மற்றவர்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள். அசராமல் உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்கள். வாழ்க்கையில் என்றாவது ஒரு நாள் கண்டிப்பாக உச்சத்தை தொடக்கூடியவர்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள்தான். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october மாதம் ஒன்பதாம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்களுக்கு குருபகவான் வக்ரநிலையில் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் கூடுதல் சிறப்பு பலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பார்.
குருபகவானின் காரகத்துவம் வழியிலும் ஆதிபத்தியம் வழியிலும் மிகப்பெரிய அளவிலான பிரியத்தையும் ஈர்ப்பையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கொடுக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தற்போது சனிபகவான் ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில் சுபபலத்துடன் ஜென்மசனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனிபகவானும் தற்போது வக்ரநிலையில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே குருபகவானின் வக்ரகாலம் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக அமைகிறது. தற்போது உங்களுக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் நல்லபல அதிர்ஷ்டங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். சனி வக்ரநிலைக்கு மாறாதபோது ஜென்மசனி காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் அனுபவித்திருந்திருப்பீர்கள். இன்னும் சொல்லப்போனால் நிறைய அனுபவ பாடங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் கற்றுக்கொண்டிருப்பீர்கள். உங்களைப் பற்றி, உங்களை சுற்றியிருப்பவர்களை பற்றி, சமுதாயத்தை பற்றி, ஊரை பற்றி, உலகத்தைப் பற்றி என எல்லாம் எப்படிப்பட்டது என்பதை தெள்ளத்தெளிவாக வெளிச்சம் போட்டு சனிபகவான் உங்களுக்கு புரிய வைத்திருப்பார். நிறைய போட்டிகள், பொறாமைகள், எதிர்ப்புகள், தந்திரங்கள் என அனைத்தையும் இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் சனி நேர்கதியில் இருக்கும்போது அனுபவித்து இருந்திருப்பீர்கள். ஆனால் தற்போது உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி வக்ரநிலையில் இருப்பதால் சுபபலத்துடன் இருப்பதால் அவ்வாறான கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். சனி வக்ரம் பெறும்போது உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுப்பார். வக்ரநிலையில் சனிபகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறாக சுபபலன்களை உங்களுக்கு வாரி வழங்குவார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குரு வக்ரநிலையில் சஞ்சரிக்கும்போது அற்புதமான அமோகமான அதிர்ஷ்டங்களை குருபகவானும் அள்ளிக் கொடுக்கப் போகிறார். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இரட்டிப்பு நன்மைகளை அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்குள் நுழைந்தார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டங்களில் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு october ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய நான்கு மாதங்களுக்கு குரு வக்ரநிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். நான்காம் இடத்தில் குருபகவான் வக்ரநிலையில் பயணிப்பது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்ல அதிர்ஷ்டங்களை வாரி வழங்கக்கூடிய கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் மிகச்சிறப்பான முன்னேற்ற காலமாகும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு வக்ரநிலையில் இருக்கும்போது நான்காம் இடத்தின் ஆதிபத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக வண்டிவாகனங்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, தங்கம், வெள்ளி என ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும்.
புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்களும் அபரிவிதமாக உண்டு. உங்களுக்கு நீண்ட காலங்களாக உங்களுடைய சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய தாய் தாய்வழி உறவுகள் மூலமாக ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து கிடைக்கும். தாயாருக்கு இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷ பேச்சுவார்த்தைகளிலிருந்து வந்த தடைகள் தாமதங்கள் நீங்கி சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள் மந்தத்தன்மை அனைத்தும் விலகும். உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி படிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்ற விஷயங்களில் அதிக அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல பிரகாசம் ஏற்பட்டு லாபங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த காலகட்டம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து உடல்நல மனநல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் நிம்மதிஸ்தானம். இந்த இடத்தில் குரு வக்ரநிலை பெற்றிருப்பதால் உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதி. தனாதிபதியாகவும் லாபாதிபதியுமாகவும் குரு இருக்கிறார். தனாதிபதியான குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது கொடுக்கல் வாங்கலில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். வராத பணம் வந்து சேரும். இதுவரையில் குடும்பம் அமையாமலிருந்தவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சுத் திறமையால் நல்லபல காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடம் பலம் பெறுவது மிக சிறப்பான அமைப்பாகும். உங்களுடைய வாழ்க்கையில் மன திருப்தி மனமகிழ்ச்சி மனநிம்மதி நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இரண்டாம் அதிபதி குரு வக்ரநிலையில் நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் லாபாதிபதியான குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு நான்காம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபகரமாக இருக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் லாபத்துக்குடையவர்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவர். எனவே லாபத்துக்குடையவர் நான்காம் இடத்தில் வக்ரநிலை பெறுவதால் சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். நீண்ட காலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் நடந்து முடியும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக அமைகிறது.
இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல திருப்புமுனைகள், அதிர்ஷ்டங்கள், மாறுதல்கள், வளர்ச்சிகள், லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தில் குரு வக்ரநிலை பெறுவது அதிர்ஷ்டம்தான். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில்தான் இருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான வலிமை வாய்ந்த கிரகங்களான குருவும் சனியும் வக்ரநிலையில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாகும். மேலும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் கேது வக்ரகதியில் இருக்கிறார். இரண்டில் இருக்கக்கூடிய ராகுவால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே வருடகிரகங்கள் அனைத்தும் வக்ரநிலையிலிருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஏனெனில் குருவின் வீட்டில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜென்மசனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். அவரவர் செய்கின்ற தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை பார்க்க முடியும். உடல் ரீதியான மனரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காத எல்லாவிதமான விஷயங்களும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இழந்த வேலையை திரும்ப பெற முடியும். நஷ்டத்திலிருந்த தொழில் வியாபாரம் லாபகரமாக மாறும். உங்களை விட்டு கை நழுவி சென்ற பல விஷயங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒட்டுமொத்தத்தில் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த குரு வக்ரநிலை காலகட்டம் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாகும்.